வணக்கம் மக்களே. ஸோ Bigg Boss Tamil season 7ல VJ Archana ma'am அவர்கள் மக்களுக்கு வந்து எப்படி ஒரு ஸோ அர்ச்சனா என்ன பண்ணுவாங்க, அர்ச்சனாக்கு என்ன நடக்கும், ஸோ இப்படி மக்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் அவங்களோட வீட்டு பிள்ளைகள் இல்லை அவங்களோட வீட்டு உறவினர்கள் ஸோ யாராவது இந்த ஷோக்கு போயிருந்தா எப்படி எதிர்பார்ப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இப்போ ஷோ முடிஞ்சுது. ஸோ எங்க அர்ச்சனா அவர்களுடைய பதில் எங்க அப்படின்னு அந்த மக்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து எப்படின்னா, இப்போ நம்ம தலைவரோட தளபதியோட படங்கள் வரைக்குள்ள அந்த படங்கள் வரும்போது நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்ல, அதே மாதிரி தான் மக்களோட மனநிலை. அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் மட்டுமில்லாம ஒட்டுமொத்த உலகமுமே முக்கியமா தமிழ் பிக் பாஸ் ரசிகர்கள், தமிழ் பிக் பாஸ் ரசிகர்கள் தாண்டி இப்ப பிக் பாஸுக்கே காமனான ஆடியன்ஸ் இருக்கு. மொழி தெரியுதோ மொழி தெரியலையோ இந்த பிக் பாஸை வந்து பல பேர் பார்ப்பார்கள், அதை பற்றி பேசுவார்கள். ஸோ அப்படி தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு பல மொழிகள் இருப்பவர்கள் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபர்ஸ்ட்டு பதில், first reply, first video, so first என்ன சொல்ல போறாங்க அப்படி என்பதற்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசலாம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய செயல்கள் வந்து பேசி கொண்டிருக்குது, வேற லெவலில் ட்ரெண்டிங்கில் போகுது. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்களுடைய தரமான சம்பவம். அதாவது நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம், அது இன்னொரு சாதனை தான். அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, பொதுவாக வந்து மக்களிடம் யாருக்கு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா, யாரை மக்கள் ரசித்தாங்களோ அவங்க மேலதான் எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்க என்ன செய்ய போறாங்க. ஒரு போட்டோ போட்டா கூட வேற லெவலில் ஸ்கை லிமிட்ல போகும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சீசன் 3ல மிஸ்டர் கவின் அவர்களுக்கு இருந்துச்சு. அதெல்லாம் இப்ப அர்ச்சனா மேமுக்கு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு கவின் அவர்களுக்கு இருந்துச்சு, வெற்றி மகன் அப்படின்னு. ஸோ கவினுக்கு அப்புறம் அப்படி பிக் பாஸுக்குள்ள போய், அதாவது பிக் பாஸுக்குள்ள வர முதல் வேட்டையன் கவின் அப்படின்னுவாங்க, சரிங்களா? ஸோ வேட்டை சரவணன் மீனாட்சி, அப்புறம் பிக் பாஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் கவின் அப்படின்னு அந்த அந்த ஒரு இமேஜை ஒரு 10 மடங்கு அதிகரிக்க வச்சது அப்படின்னா கவின். இதற்கு முதல் அர்ச்சனா மேம், பிரதீப் அண்ணாக்கு முதல் கவின் தான். கவினுக்கு அப்புறம் வந்து யாருமே அந்த அளவுக்கு அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வந்து பண்ண இல்லை, சரிங்களா? பண்ணியிருக்காங்க, பட் அந்த அளவுக்கு இல்லை, சரியா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவின் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீசன் 3 ஒரு போட்டோ போட்டாலோ வீடியோ போட்டாலோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் எல்லாம் சும்மா வேற மாதிரி இருக்கும். கவின் பேரை போட்டு பேசினாலே சும்மா வேற மாதிரி இருக்கும். இப்போ கூட இப்ப கூட அந்த ஒரு மக்களோட கனெக்ட் ஆகி அந்த மக்களோட வைப்ஸ் இருக்கிற ஒரு நபர் வந்து மிஸ்டர் கவின் அவர்கள். பிக் பாஸ் முடிஞ்சு 4 வருஷம் ஆயிடுச்சு, சீசன் 3. அப்படியும் அந்த கவினோட படங்கள்லையும் சரி அவருக்கான மார்க்கெட் வந்து ஒரு துளி கூட குறையல, பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிஸ்டர் பிரதீப் அவர்கள் 100 நாள் இருந்து ஒருத்தங்க பண்ண வேண்டியதை 35 நாள்ல ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி தலைவர் ஸ்டைலில் பண்ணது அப்படின்னா நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள். மனுஷன் என்ன பண்ணாலும் அதுதான். இப்ப தலைவரை வந்து சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லுவாங்க, நடந்தா ஸ்டைலு, பார்த்தா ஸ்டைலு, இப்படி பண்ணா ஸ்டைலு, உட்கார்ந்தா ஸ்டைலு, பேசினா ஸ்டைலு, அப்படி மக்கள் ரசிப்பாங்க. ஸோ அதே மாதிரி பிரதீப் அண்ணா அவர்கள் என்ன பண்ணாலும் மக்கள் ரசிக்கிறாங்க. சரிங்களா? அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் தாறுமாறு மக்கள். நிறைய வீடியோக்கள் எடிட் எல்லாம் போகுது. கண்டிப்பா பிரதீப் அண்ணா அவர்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் தமிழ் சினிமால காத்திருக்கு. மார்க் my words. சரிங்களா? ஸோ ஓகே, அப்புறம் பிரதீப் அண்ணாக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ்ல போய் அவங்க இதற்கு போக முதல் எப்படி இருந்தாங்களோ அதை விட பல மடங்கு மக்களோட அன்பை பெற்று இப்ப பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எக்ஸ்பெக்டேஷன், மக்களோட எக்ஸ்பெக்டேஷன், மக்கள் நாயகி அர்ச்சனா அவர்களோட பதில் என்ன, வெளியில வந்து அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படியான எக்ஸ்பெக்டேஷன் வந்து வேற மாதிரி இருக்கு. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இதை எப்படி பார்க்கலாம்னா, அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ்க்குள்ள போகும் முதலே அவங்க ஒரு ஸ்டார் தான். சரிங்களா? போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு சூப்பர் ஸ்டார். ஸோ அப்போ போக முதலே அவங்க வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க, பாடல்கள் வந்து பண்ணியிருக்காங்க, ஆல்பம் பண்ணியிருக்காங்க, ரீல் பண்ணியிருக்காங்க, முக்கிய படங்கள் நடிச்சிருக்காங்க. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை திறந்தாலே அர்ச்சனா மேம் அவர்கள் நடித்த படங்கள் வந்து வருது, அர்ச்சனா மேமோட ஷார்ட் ஃபிலிமோட டீசர் ட்ரெய்லர் அதுகள் வருது. ஸோ அர்ச்சனா மேமோட ரீல்ஸ் வருது. அது சும்மாலாம் வராது, மக்கள் பார்க்க பார்க்க தான் யூடியூபோட அல்கரிதம் வந்து அதை ட்ரெண்ட் பண்ணும். அந்த அளவுக்கு மக்கள் வந்து விஜே அர்ச்சனா அவர்களுடைய ப்ரொஜெக்ட், அவங்க இதுக்கு முதல் நடித்த படங்கள், அதை வந்து மக்கள் தேடிக்கொண்டிருக்காங்க. சபாஷ், இதுதான் உண்மையான வெற்றி. சரிங்களா? 2 வீக்குக்கு முதல் அர்ச்சனா மேம் நடித்த ஒரு படம் ஒன்று போட்டிருந்தாங்க. அதோட படம் வந்து சொல்கிறேன் மக்களே, பார்த்தேன்னா பேரே தெரியாமல் அர்ச்சனா மேமுக்காக பார்க்கல நாங்கள் பார்த்தது. ஓகே, அர்ச்சனா மேமோட படம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் என்னவள் அப்படின்னு நேற்று தான் நான் பார்த்தேன்னா. ஸோ அது வந்து 2 வீக்குக்கு முதல் அப்லோட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேலே மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ ரியல் டைம் வந்து அதை விட டபுள் மடங்காக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து அர்ச்சனா அவர்களை வந்து எவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படி என்பது. சரி, இப்போ அர்ச்சனா அவர்கள் பற்றி ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் வரல, அவங்க ஒரு வீடியோ போடல, சரி இதுக்கு முதல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு தேடுறாங்க பாருங்க. இதுதான் பிக் பாஸ்க்குள்ள போயிட்டு வந்த ஒரு கண்டஸ்டனோட உண்மையான வெற்றி, உண்மையான சக்சஸ். சரிங்களா? அது அர்ச்சனா மேம் அவர்கள் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க என்பதற்கு இதுகள் உதாரணம். ஸோ கண்டிப்பாக இன்னும் அர்ச்சனா மேம் அவர்கள் ஒஃபிஷியலி அவங்களுடைய பதில் பிக் பாஸுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த வீடியோவும் எந்த பதிலும் இப்போ வரைக்கும் போடல. தலைவரை போல தான் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வருவேன் அப்படின்ற மாதிரி தரமான சம்பவம் பண்ணுவாங்க. அவங்க மோஸ்ட்லி நாளைக்கு நாளன்னைக்கு எதிர்பார்க்கலாம் நினைக்கிறேன், காத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு அர்ச்சனா மேம மக்கள் ரசிக்கிறாங்க.
மனசுல உள்ளத்துல வச்சிருக்காங்க. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய சக்சஸ். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பிரதீபன் அவர்கள். இப்போ அர்ச்சனா மேம் எப்படியோ அப்படிதான் தலைவர். தலைவர் என்ன பண்ணாலுமே மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு. இது எல்லாருக்குமே கிடைக்காது. சரிங்களா? எவ்வளோ பேர் பிக் பாஸுக்குள்ள போறாங்க, படங்கள் நடிக்கிறாங்க, அவங்களுக்கு இல்லாத அந்த ஒரு மார்க்கெட் வந்து பிரதீப் அண்ணாக்கு இருக்குன்னா சும்மா இல்லை. அது படைக்கும் போதே அங்கே எழுதி வச்சிருப்பாரு. நான் நிறைய எடிட்ஸ் வந்து பார்த்தேன். முக்கியமாக கவின் அண்ணாவோட சேர்ந்து இப்போ இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்து அந்த ஒரு எடிட் எல்லாம் போட்டாங்க. சாலார் பட பாட்டை வந்து போட்டுட்டு எடிட் எல்லாம் போட்டாங்க. சத்தியமா கவின் அண்ணாட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் பிரதீப் அண்ணாட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இருக்கு பாருங்க. மனுஷன் இப்படி உட்கார்ந்து இருக்கிறதா இருக்கட்டும், இப்படி பார்க்கறதா இருக்கட்டும். ஆஸ் அ டேரக்டர் நான் கொஞ்சம் ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணியிருக்கேன், காலேஜில் பண்ணியிருக்கேன். அவருடைய ஃபியூச்சர் வேற எங்கேயோ இருக்கும். சரிங்களா? பிரதீப் அண்ணாட ஃபியூச்சர் கண்டிப்பா அவர் ஒரு ஹீரோவா வேற மாதிரி ஜொலிப்பார். அவருடைய விருப்பம் டைரக்டர் ஆகுது, பட் அதை விட அவர் பெரிய ஒரு ஹீரோவா வருவார் அப்படின்றது எனக்கு என்னால் அடிச்சு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வேற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து மனுஷன் வேற மாதிரி பண்ணியிருக்காரு. அது அந்த பிக் பாஸ் போட்ட எடிட் தான். ஆனால் அதுவே வந்து நான் பல தடவை ரிபீட் மூட்ல பார்த்தேன். நான் தான் இப்படி இருக்கேன்னா பல பேர் பார்க்குற பல பேர் சொல்றாங்க. ஸோ எங்களுக்கு இது ஒரு பூஸ்டா இருக்கு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கு அப்படின்னு பிரதீப் அண்ணாவை வந்து அந்த எடிட்லேயே மக்கள் கொண்டாடுறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா மாயாக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டார்ல, அந்த ட்வீட் வந்து இப்போ 1.2 மில்லியன் வியூ வந்து போயிருக்கு. இப்போ பிக் பாஸுக்குள்ள போயிட்டு வந்து பல பேர் ட்வீட் போடுறாங்க, படம் நடிச்சவங்க பல பேர் ட்வீட் போடுறாங்க. இப்போ ட்வீட்டுக்கும் வீடியோக்கும் இருக்க அல்கோரிதம் வேற. சரிங்களா? ஆனால் ஒரு ட்வீட் மனுஷன் போட்டதுக்கே 1.2 மில்லியன் வியூ வந்து வித்தின் 48 ஹவர்ஸ் வருது அப்படின்னா அவருடைய ரேஞ்ச் வந்து எங்க, எந்த அளவுக்கு மக்கள் வந்து அவரை தேடுறாங்க, ரசிக்கிறாங்க அப்படின்றத பாருங்க. இப்போ வேற நபர்கள் எல்லாம் போட்டால் 1 லட்சம் வியூ கூட வராது ட்வீட்ல. அப்படி இருக்கக்குள்ள மனுஷன் இப்படின்றதுக்குள்ள 1 மில்லியன் இதை வந்து அடிக்கிறாருன்னா ஹீஸ் சூப்பர் ஸ்டார். சரிங்களா? அது வந்து பல பேர் பேசாட்டியும் அவங்க பண்ற விடயங்கள் செயல் மூலம் காமிக்கப்படும். ஸோ பிரதீப் வேற மாதிரி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பேச வந்த விடயங்கள் இந்த ரெண்டு டாபிக் தான். அதை பற்றி பேசியிருக்கோம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.